அனைவருக்கும் அன்பான வணக்கம். புத்தாக்க பயிற்சி கட்டகத்தின் 18வது தலைப்பு வகுபடும் தன்மை. அதாவது கொடுக்கப்பட்ட எண்கள் எந்த எண்களால் வகுப்படும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்க போகிறோம். இதற்கு சில விதிமுறைகள் எல்லாம் இருக்குது. அந்த விதிமுறைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதே சமயத்தில் மதிப்பீட்டில் உள்ள வினாக்களுக்கான விடை விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பகுதி நம்ம கற்றுக்கிற கருத்து பகா எண்களை பகா காரணி, அதாவது எண்களை பகா காரணிப்படுத்துதலில் இந்த கருத்து தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம எளிமையாக காரணிப்படுத்திக்க முடியும். அதனால் இதை எளிமையாக நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கணும். வாங்க முதல்ல நம்ம இரண்டால் வகுபடுதன்மை அப்படின்ற கருத்தை நம்ம பார்த்துடலாம். இப்போ இங்கே ஒரு 8 எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 18, 32, 21, 44, 50, 66, 73, 69ன்னு. இந்த எண்களை நம்ம ரெண்டால் எந்தெந்த எண்களெல்லாம் மீதி இல்லாமல் வகுப்படும் அப்படிங்கிறத நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். 18 அப்படின்றது ரெண்டால் மீதி இல்லாமல் வகுக்கலாம். அதாவது 18 ரெண்டால் வகுத்தோம்னா 9 முறை வகுப்படும். அதே மாதிரி 32 வகுப்படும். 21 12 20 மீதி 1 வரும். இது முழுமையாக வகுப்படாது, அதனால் அதை விட்டுடலாம். அடுத்தது 44 22 முறை, அப்போது 50 25 முறை வகுப்படும். அதுக்கு அடுத்தது 66 33 முறை வகுப்படும். அதுக்கப்புறம் 73 69 இதெல்லாம் வகுப்படாது. இப்போ ரெண்டால் மீதி இல்லாமல் வகுப்படக்கூடிய எண்களை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இந்த எண்களை வச்சுட்டு நம்ம இதை விட பெரிய எண்கள், இது நம்ம எளிமையாக நம்ம பார்த்த உடனே இது வகுப்படும் வகுப்படுமாதான்னு சொல்லிட்டோம். ஒரு 4 இலக்க எண்ணோ அல்லது 5 இலக்க எண்ணோ அதை விட பெரிய இலக்க எண்களோ இருந்தால் அதை எப்படி நம்ம எளிமையாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இருக்கிற ஒன்றாம் இலக்கத்தை பாருங்கள். ஒன்றாம் இலக்கம் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா 8 2 4 0 6 அப்படின்ற எண்களாக தான் இருக்குது. அதாவது ஒன்றாம் இலக்கம் இரட்டை எண்களாக இருக்குது. அந்த இரட்டை எண்களை வச்சுட்டு நம்ம இது கொடுக்கப்பட்டிருக்க எவ்வளோ பெரிய எண்ணாக இருந்தாலும் அது ரெண்டால் வகுப்படுமா வகுப்படாதான்னு எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ ரெண்டுக்கான வகுப்படுத்தன்மை ஒன்றாம் இலக்கம் எப்படியா இருக்கணும்? 0 2 4 6 8 இந்த இலக்கங்களை கொண்டு முடிகிற எண்கள் எல்லாமே ரெண்டால் வகுப்படும் அப்படின்ற ஒரு கருத்தை நம்ம இந்த எண்கள் மூலமாக நம்ம கற்றுக்குறோம். இதை போல் 3 4 இந்த எண்களுக்கெல்லாம் வகுப்படுத்தன்மை இருக்குது. அடுத்தடுத்த எண்களுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்த்துடலாம். அடுத்தது மூன்றால் வகுப்படுத்தன்மையை பார்ப்போம். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற எண்களை வச்சு நம்ம மூன்றால் வகுப்படுத்தன்மையை புரிஞ்சுக்கலாம். 36 இந்த எண் வந்து ரெண்டால் வகுப்படும்னு நம்ம ஒன்றாம் இலக்கத்தை வச்சு சொல்லிடலாம். ஆனால் ஒன்றாம் இலக்கத்தை வச்சு மூன்றால் வகுப்படுமா வகுப்படாதான்னு சொல்லிட முடியாது. அதனால் இதற்கான விதிமுறை வேறவாக இருக்குது. இந்த இலக்கங்களை கூட்டி பார்க்கலாம். இலக்கங்களின் கூடுதல் 3 கூட்டல் 6 9ன்னு வருது. இந்த 9ன்ற எண் வந்துட்டு 3ஆல் வகுப்படுங்கிறதுனால 3ஆல் வகுப்படும். இந்த எண் முழுவதுமாக 3ஆல் வகுப்படும் அப்படிங்கிறதா நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் தான் 4 5 கூட்டுங்க. 4 5 கூட்டினா இலக்கங்களின் கூடுதல் 9ன்னு வருது. இதுவும் 3ஆல் வகுப்படக்கூடிய எண்ணாக இருக்கிறனால இந்த எண் 45 3ஆல் வகுப்படும். 5 இதனோட இலக்கங்களின் கூடுதல் 5 தான். அதனால் இந்த 5ங்கிறது நமக்கு 3ஆல் வகுப்படாது. அதனால் 5 என்ற எண் 3ஆல் வகுப்படாது. 59இல் 5 கூட்டல் 9 இலக்கங்களின் கூடுதல் 14ன்னு வருது. 14ங்கிறது 3ஆல் வகுப்படாது, மீதி வரும். அதனால் இந்த எண் 3ஆல் வகுப்படாது. அதுக்கடுத்து 72இல் 7 கூட்டல் 2 இலக்கங்களின் கூடுதல் 9ன்னு வர்றதுனால இந்த எண்ணும் 3ஆல் வகுப்படும். அடுத்தது இலக்கங்கள் எண்ணிக்கை 8 கூட்டல் 4 12ன்னு வருது. இலக்கங்கள் எண்ணிக்கை அதாவது கூடுதல் 12ன்னு வர்றதுனால 12ங்கிறதும் 3ஆல் வகுப்படக்கூடிய எண்ணாக இருக்கிறதுனால இதுவும் 3ஆல் வகுப்படும். எந்தெந்த எண்களெல்லாம் வகுப்படும்னு நம்ம சொன்னோம்? 36, 45, அதுக்கு அடுத்தது 72, 84. இந்த 4 எண்களும் 3ஆல் வகுப்படும். எதை வச்சு சொல்கிறோம்? இலக்கங்களின் கூடுதல் 3ஆல் வகுப்படக்கூடிய எண்களாக வரக்கூடிய இருக்கிறதுனால நமக்கு இலக்கங்களின் கூடுதலை வச்சு 3ஆல் வகுப்படுதன்மையை சொல்லிடலாம். இந்த விதிமுறையை வச்சுட்டு நம்ம மிகப்பெரிய எண்கள் 4 இலக்கம், 5 இலக்க எண்கள், 10 இலக்க எண்கள் இருந்தாலுமே கூட இலக்கங்களை எளிமையாக கூட்டி உடனே நம்ம மனக்கணக்காகவே சொல்லிடலாம். இது 3ஆல் வகுப்படுமா வகுப்படாதா அப்படின்ட்டு நம்ம அந்த எண்ணை கண்டுபிடிச்சிட முடியும். இந்த கருத்தை நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. 3ஆல் வகுப்படும் தன்மை அப்படின்னா இலக்கங்களின் கூடுதல் 3ஆல் வகுப்படக்கூடியதாக இருக்கும். 2, 3 இந்த எண்களுக்கு வகுப்படும் தன்மையை நம்ம பார்த்தது போல் சில எண்களுக்கான வகுப்படும் தன்மையும் பார்த்துடலாம். 4ஆல் வகுப்படணும் அப்படின்னா அந்த எண்களுடைய கடைசி 2 இலக்கங்கள் 4ஆல் வகுப்படக்கூடியதாக இருக்கணும். உதாரணமாக 524 அப்படின்ற இந்த எண்ணில் கடைசி 2 இலக்கங்கள் பாருங்கள், 24ன்னு இருக்கு இல்லையா? 24 4ஆல் வகுப்படும். அதனால் இந்த எண் 4ஆல், பெரிய எண் எவ்வளோ பெரிய எண்ணாக இருந்தாலும் சரி கடைசி 2 இலக்கங்கள் பார்த்தா போதும், 4ஆல் வகுப்படும். ஓகே, அதுக்கு அடுத்ததாக 321 அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கடைசி 2 இலக்கங்கள் 21 அப்படின்னு முடிஞ்சிருக்கிறதுனால இது மீதியின்றி வகுப்படாது. அதனால் இது 4ஆல் வகுப்படாது அப்படின்றதுனால நம்ம 4ஆல் வகுப்படும் தன்மையை இப்படி எளிமையாக சொல்லிடலாம். கடைசி 2 இலக்கங்கள் 4ஆல் வகுப்படணும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அடுத்தது 5ஆல் வகுப்படும் தன்மை. 5ஆல் வகுப்படுறதுக்கு ரொம்ப எளிமையாக நம்ம சொல்லிடலாம். இப்போ உதாரணமாக 515, 333 அப்படின்னு இருக்குன்னா இந்த ஒன்றாம் இலக்கத்தை வச்சு நம்ம சொல்லிடலாம். எப்படி 2க்கு ஒன்றாம் இலக்கத்தை வச்சு சொன்னோமோ அதை போல் 5க்கு ஒன்றாம் இலக்கத்தை வச்சு சொல்லிடலாம். 5 0 அது முடிஞ்சால் நமக்கு 5ஆல் வகுப்படும். இந்த 3ல் முடிஞ்சிருக்கிறதுனால இது வகுப்படாது. அப்போ 5ஆல் வகுப்படும் தன்மையை இப்படி சொல்லிடலாம். ஒன்றாம் இலக்கம் 0 அல்லது 5ஆக இருந்தால் அது 5ஆல் வகுப்படும்னு சொல்லிடலாம். அடுத்தது 6ஆல் வகுப்படும் தன்மையை பார்த்துடலாம். 6 எண்ணை நம்ம 2 பெருக்கல் 3 அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது இந்த பிரிக்கக்கூடிய எண்களோட மீப்போவா ஒன்றாக இருக்கணும். இது ரெண்டையும் பொதுவாக ஒன்றால் மட்டும்தான் வகுக்கக்கூடியதாக இருக்கணும். இப்போது 6ஆல் வகுப்படும் தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு எண் 2ஆலையும் வகுப்படுது 3ஆலையும் வகுப்படுதுன்னா அந்த எண் 6ஆல் வகுப்படும். இந்த ரெண்டு எண்களாலையும் வகுப்படணும். 2ஆலையும் வகுப்படணும், 3ஆலையும் வகுப்பட்டால் அந்த எண் 6ஆல் வகுப்படும். உதாரணமாக 24, இது 2ஆலையும் வகுப்படும். ஒன்றாம் இலக்கம் பாருங்கள், 4ன்னு முடிஞ்சிருக்கு. இந்த இலக்கங்களின் கூடுதல் 2 4 கூட்டினா 6ன்னு வருது. இதுவும் 3ஆல் வகுப்படும். 2ஆலையும் வகுப்படுது 3ஆலையும் வகுப்படுதுனால இந்த எண் 6ஆல் வகுப்படும். வேறொரு எண் எடுத்துக்கலாம், 18 அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரி, 18 வேண்டாம், 21 எடுத்துக்கலாமே. 21ங்கிற எண் வந்துட்டு 2ஆல் வகுப்படாது. கரெக்டாக ஒன்றாம் இலக்கம் இரட்டை எண்ணாக இருக்கணும். அதனால் இது 2ஆல் வகுப்படாது. ஆனால் 3ஆல் வகுப்படும். ஏதாவது ஒரு எண்ணால் வகுப்பட்டால் பத்தாது, 2லையும் 3லையும் 2ஆலையும் ரெண்டு எண்களாலையும் வகுப்படணும். அப்போ தான் அது 6ஆல் வகுப்படும். இப்போ 6ஆல் வகுப்படும் தன்மை என்னென்னு புரிஞ்சுக்கிறோம். 2ஆல் மற்றும் 3ஆல் வகுப்படக்கூடிய எண்கள் 6ஆல் வகுப்படும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்ததாக 8ஆல் வகுப்படும் தன்மையை பார்க்கலாம். 8ஆல் வகுப்படும் தன்மை எப்படி 4ஆல் வகுப்படும் தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமோ அதை போல தான் 8ஆல் வகுப்படும் தன்மையும் புரிஞ்சுக்கலாம். கடைசி 2 இலக்கங்கள் கொடுத்தது, இங்கே கடைசி 3 இலக்கங்கள் 8ஆல் வகுப்படணும். கடைசி 3 இலக்கங்கள் 8ஆல் வகுப்பட்டுச்சுன்னா அந்த எண் 8ஆல் வகுப்படும் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது 9ஆல் வகுப்படும் தன்மையை பார்க்கலாம். 9ஆல் வகுப்படும் தன்மையை நம்ம என்னென்ன எடுத்துக்கிறோன்னா, 3ஆல் வகுப்படும் தன்மையை என்ன கண்டுபிடிச்சோமோ அதை போல தான் அந்த இலக்கங்களின் கூடுதல் வச்சு தான் சொல்ல போகிறோம். இப்போ 27 அப்படின்ற எண் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதனோட இலக்கங்களின் கூடுதல் 2 7 கூட்டினா 9, 9ஆல் வகுப்படுகிற எண்ணாக இது இருக்கும். இப்போது 34 அப்படின்னு இருக்குன்னா இந்த ரெண்டு இலக்கங்களை கூட்டி பாருங்கள். 34, 3 4 கூட்டினா 7, அந்த எண் 9ஆல் வகுப்படாது. அதனால் 9ஆல் இந்த எண் வகுப்படாது அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கலாம். இலக்கங்களின் கூடுதல் 9ஆல் வகுப்பட்டால் அந்த எண் 9ஆல் வகுப்படும். இந்த கருத்தை நம்ம இது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்து 10ஆல் வகுப்படும் தன்மை. 10ஆல் வகுப்படும் தன்மை ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். இலக்கத்தை ஒன்றாம் இலக்கத்தை வச்சு சொல்லிடலாம். இப்போ 210 அப்படின்னு இருக்குன்னா ஒன்றாம் இலக்கம் பாருங்கள், பூஜ்ஜியத்தில் முடிஞ்சிருந்தால் அது 10ஆல் வகுப்படும். இப்போது 125 அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒன்றாம் இலக்கம் 5இல் முடிஞ்சிருக்கு, அதனால் இது வகுப்படாது. ஒன்றாம் இலக்கம் பூஜ்ஜியத்தில் முடிஞ்சாதான் நமக்கு 10ஆல் வகுப்படும்.
இது மாதிரி இந்த இதுக்கான விளக்கத்தை புரிஞ்சுக்கலாம். அடுத்து 11ஆல் வகுப்படும் தன்மை ரொம்ப முக்கியமானது. இதை எடுத்துக்காட்டு மூலமாக பார்த்துடலாம். உதாரணமாக 1331 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனோட ஒன்று விட்ட இலக்கங்களின் கூடுதல், ஒன்று விட்ட இலக்கங்கள்லாம் 1 3, இந்த ரெண்டு இலக்கங்களினோட கூடுதல் 4. அதே மாதிரி ஒன்று விட்ட இலக்கங்கள் பாருங்கள், இங்கே இருக்கிறதோட இலக்கங்கள் 3, இது ஒரு 1 கூட்டினா 4. இந்த இலக்கங்களின் ஒன்று விட்ட இலக்கங்களின் வித்தியாசம் இப்போ எவ்வளோ கிடச்சிருக்கு? 4 கழித்தல் 4 கழிச்சோம்னா 0 அப்படின்னு வர்றதுனால இந்த எண் அந்த வித்தியாசம் நமக்கு 11ஆல் வகுப்படக்கூடியதாக இருக்கணும். ஒன்று விட்ட இலக்கங்களின் வித்தியாசம் 11இன் மடங்காக இருக்கணும் அல்லது 11ஆல் வகுப்படக்கூடியதாக இருக்கணும். 0வை 11ஆல் வகுத்தா 0ன்னு ஆன்சர் கிடச்சிடும். அதனால் நம்ம இந்த எண் 11ஆல் வகுப்படும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒன்று விட்ட இலக்கங்களின் கூடுதலின் வித்தியாசம், அந்த ஒன்று விட்ட ஒன்று இலக்கங்களை கூட்டணும் இல்லையா, அதனுடைய வித்தியாசம் 11ஆல் வகுப்படக்கூடியதாக இருக்கணும் அப்படின்றத நம்ம 11ஆல் வகுப்படு தன்மைக்கான கருத்தாக கொடுத்துடலாம். இந்த பகுதியில் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுட்ருக்கோம். 2, 3, 4, 5, 6, 8, 9, 10, 11 இந்த எண்களுக்கெல்லாம் வகுப்படு தன்மையை நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். மதிப்பீடு பகுதியில் உள்ள கணக்குகளுக்கான விடை விளக்கத்தையும் பார்த்துடலாம். இந்த கருத்துக்களை மனசில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப நிறைய கணக்குகள் வச்சு இது மாதிரியான இதை பயிற்சி செய்யுங்க. அப்போ தான் இது மனதில் பதிவாகும். மதிப்பீடு பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் வினா, 381 என்ற எண் டேஸால் வகுப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த 381 என்ற எண் வந்து ரெண்டால் வகுப்படாது. ஒன்றாம் இலக்கம் பாருங்கள், ஒற்றை எண்ணாக இருக்குது, அதனால் இது ரெண்டால் வகுப்படாது. இலக்கங்களின் கூடுதலை பார்த்துருவோம். 3 கூட்டல் 8 கூட்டல் 1 8 11 12. இலக்கங்களின் கூடுதல் 12 வருது. 12 மூன்றால் வகுப்படுங்கிறனால இந்த எண் மூன்றால் கண்டிப்பாக வகுப்படும். 381 என்ற எண் மூன்றால் வகுப்படும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து இரண்டாவது கேள்விக்கு பார்த்துடலாம். 963 என்ற எண் டேஸ் மற்றும் டேஸால் வகுப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த எண் நமக்கு ஒன்றாம் இலக்கம் 3ல் முடிஞ்சிருக்கு. ஒற்றை எண்ணாக இருக்கனால இது ரெண்டால் வகுப்படாது, மூன்றால் வகுப்படுமா அப்படின்னு பார்க்கலாம். 9 கூட்டல் 6 கூட்டல் 3 15 18ன்னு வருது. 18 என்ற எண் மூன்றால் வகுப்படுங்கிறனால இந்த 963 என்ற எண் மூன்றால் வகுப்படும். மேலும் இந்த 18 என்ற எண் பார்த்திங்கன்னா இலக்கங்களின் கூடுதல் ஒன்பதாலையும் வகுப்படுறதுனால இந்த எண் ஒன்பதாலையும் வகுப்படும், மூன்றாலையும் வகுப்படும், ஒன்பதாலையும் வகுப்படும்.
963 என்ற எண் 3ஆலையும் வகுப்படும் 9ஆலையும் வகுப்படும்னு நம்ம எளிமையாக கண்டுபிடிக்கிறோம். அதற்கு அடுத்ததாக 253 என்ற எண் டேஸால் வகுப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றாம் இலக்கம் பார்த்தீங்கன்னா 3ல் இருக்குது, ஒற்றை எண்ணாக இருக்கிறனால இது 2ஆல் வகுப்படாது. அடுத்தது 3ஆல் வகுப்படுமா அப்படின்னு பார்த்தா இலக்கங்களின் கூடுதல் 2 5 கூட்டினா 7, 3 கூட்டினா 10. அப்போது இலக்கங்களின் கூடுதல் 3ஆல் வகுப்படலை, அதனால் 3ஆல் வகுப்படாது. அதுக்கு அடுத்தது 4ஆல் வகுப்படுமா, கடைசி 2 இலக்கங்களை பார்க்கணும், அது வகுப்படலை. இதை போல் நம்ம மற்ற கருத்துக்கள் சொன்னதை எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது இலக்கங்களின் ஒன்று விட்ட இலக்கங்களின் கூடுதல். ஒன்று விட்ட இலக்கங்கள்னால் இங்கே இருக்குது பாருங்கள், 2 3 கூட்டினா 5. இந்த இலக்கம் பார்த்திங்கன்னா 5 அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த இலக்கத்தோட கூடுதல் 5. இதனோட வித்தியாசம் நான் ஏற்கனவே சொன்னோம், ஒன்று விட்ட இலக்கங்களின் கூடுதலின் வித்தியாசம் எவ்வளோ இருக்குது? 5 - 5, 2 கழிச்சா 0ன்னு வருது. 0 11ஆல் வகுப்படும். 11ஆல் வகுப்படுங்கிறதுனால இந்த எண் 11ஆல் வகுப்படும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். 253 என்ற எண் 11ஆல் வகுப்படும் அப்படின்னு எளிமையாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியான கணக்குகள் பெரிய எண்கள் கொடுத்து ஒரு